சிவபெருமான் வந்து அப்படி அவருடைய கையில வந்து நிறைய வரங்களை வச்சுட்டு நமக்காக காத்துட்டு இருப்பாருங்க. நம்ம தான் என்ன பண்ணணும்? சிவபெருமானை தேடி போகணும். ஏங்க சிவபெருமான் நம்மளை தேடி வரமாட்டாரா அப்படின்னா கண்டிப்பா வருவாருங்க. அன்பே சிவம் அப்படின்னு நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேங்க, சிவபெருமான் கட்டாயமா நம்மளை தேடி வருவாரு. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. சிவபெருமான வந்து மனசுல வச்சோன்னு வச்சுக்கோங்க, அவன் அருள் கிடைக்கும். அவன் அருள் கிடைச்சா அவரை நம்ம வணங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால சிவபெருமான கையெடுக்கும் அப்படின்னாலே அதுவே நமக்கு பெரிய புண்ணியம். சிவபெருமான கையெடுக்கிறதுனால என்ன புண்ணியம் கேட்காதீங்க. சிவபெருமான கையெடுக்கிறதே பெரிய புண்ணியங்க நமக்கு. அதனால அநாதி முத்த சித்துருவாய் இருக்கவரு நம்மோட சிவபெருமான் தாங்க.